வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி குக்கு வித் கோமாளி சீசன் ஃபைவ் நான் ரிவ்யூ பண்ணுறேன். இன்றைக்கி தான் நான் ஃபஸ்ட் ஸ்டார்ட் பண்ண போகிறேன். நீங்கள் பார்த்துட்டு எனக்கு இந்த இந்த யூடியூப் சேனலுக்கு Prabhu C D E ninety two ninety two என்ற குரூப் சே குரூப்பு சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே. இப்போ பார்க்க போகிறது என்ன ரிவ்யூனா, Cooku with Comali season five episode number twenty one பார்க்க போகிறோம். அதை பற்றி நான் ரிவ்யூவாக என்ன சொல்கிறேன் அப்படிங்கிறத நீங்கள் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா சொல்லுங்கள், மறுபடியும் மேலும் மேலும் வீடியோ போடுறேன். நீங்கள் ஆதரவு கொடுப்பீங்கன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. இதில் என்ன பார்க்க போகிறோம்னா, டெய்லி சேலஞ்ச் வீக் இப்போ நடந்தது. இதில் யார் வின் பண்ணாங்க, யார் யாருக்கு யார் கோமாளியாக வந்தாங்க, ஓகேவா, அதை பார்க்க போகலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அக்ஷய்குமார் போகிறாங்க. இதில் வந்து இப்போ கோமாளி எப்படி ஜாயின் பண்ணுறதுன்னா, பேர் பண்ணுறது எப்படின்னா, ஒரு பலூன் இருக்குது. அந்த பலூனில் ஒரு கலர் வந்து அவங்க செலக்ட் பண்ணி இந்த கலருக்கு உண்டான கேரக்டர் பின்னாடி நிற்கிறாங்க. அவங்க தான் வந்து கோமாளியாக வர போகிறாங்க. ஓகேங்களா. ஃபஸ்ட்டு வந்து அக்ஷய் கமல் வராரு. அவர் வந்து ஃபஸ்ட்டு எடுத்த உடனே ஸ்கை ப்ளூ கலர் எடுக்கிறாரு. ஸ்கை ப்ளூ கலர் எடுத்த உடனே சுனிதா இருக்கிறாங்க. அவங்க வந்து என்ன கெட்டப்னா இந்த பிரபுதேவா ஸ்டைலில் வராங்க. ஓகேங்களா. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா திவ்யா வராங்க. ஆரஞ்சு கலர் எடுக்கிறாங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா ராமராஜர் அவர் கெட்டப்பில் வர ராமர் அவர் தான் வராரு இன்றைக்கி அவங்களுக்கு இன்றைக்கி பேரா. அடுத்தது ஜோயா வராங்க. ஜோயாவுக்கு ரோஸு, ரோஸ் கலர் யார் வராங்கன்னா அர்ஷிதா. அர்ஷிதா பார்த்தீங்கன்னா அவங்க குஷ்பு இடத்துல வராங்க இன்றைக்கி. அதுக்கடுத்து விடிவி கணேஷ் டார்க் க்ரீன் எடுக்கிறாரு. டார்க் க்ரீனுக்கு வந்து பா பார்த்தீங்கன்னா கெமி வராங்க. அவங்க வந்து அபிராமி கெட்டப்பில் வராங்க. அடுத்தது விடிவி இது பிரியங்கா. பிரியங்கா வந்து என்னென்னா வயலட் கலர். வயலட் கலரில் யார் இருக்காங்கன்னா அசாரு. அசார் அவர் வந்து அண்ணாமலை கேரக்டரில் இன்றைக்கி வராரு. அவங்களுக்கு பேராகிறாங்க. அடுத்தது சுஜிதா லைட் கலர் க்ரீன் எடுத்துருக்காங்க. அவங்க அந்த கலர் சூஸ் பண்ணதில் அவங்களுக்கு யாருன்னா சரத் வர்றாரு, வடிவேலு கெட்டப்பில் வர்றாரு. அடுத்தது வந்து பூஜா ரெட் கலர் எடுக்கிறாங்க. சிவகார்த்திகேயன் கெட்டப்பில் குரேஷி சார் வர்றாரு. அடுத்தது இஃபான் எல்லோ கலர் எடுக்கிறாங்க. சிம்பு சார் கெட்டப்பில் தங்கதுரை வராங்க. இன்றைக்கி இதுதான் பேராகுது. பேராகி அதுக்கு அடுத்தது வந்து என்னென்னா ஸ்பெஷல் கெஸ்ட் வராங்க இன்றைக்கி. யார்? மிர்ச்சி சிவா சார், சூதுகவும் பார்ட் டூ அந்த படத்துக்காக ப்ரொமோஷனுக்காக வராங்க. அதில் என்டர்டெயின்மெண்ட் பண்ணுறாரு மிர்ச்சி சிவா சார். இதில் டெய்லி சேலஞ்சினால் இவங்க பால் சார்ந்த பொருட்கள் சம்மந்தமாக இன்றைக்கி ட்ரெடிஷ்னல் குக்காக ஒன்று பண்ணுறாங்க. ஒரு இது வந்து இந்த குக்கிங் எதுக்குன்னா, இந்த குக்கிங் வந்து நார்மலாக இவங்களுக்கு வந்து கோமாளியை சேஞ்ச் பண்ணுறது, இதுதான் அந்த குக்கிங்கோட ப்ராசஸ். இதில் வந்து குக்கிங் அக்ஷய் கமல் கடைசியாக இதில் வின் பண்ணுறாரு. வின் பண்ணி அவங்களுக்கு இருக்கிற கோமாளி சுனிதாவை அப்படியே வச்சுக்கிறாரு. வேறு யாருக்கும் மாற்றும் போது யாருக்கு மாற்றுறான்னா, திவ்யாவுக்கு இருக்கிற ராமர் வந்து இஃபானுக்கும், இஃபானுக்கு இருக்கிற தங்கதுரை வந்து ராமர் தி இர்ஃபானுக்கு இருக்கிற தங்கதுரை வந்து திவ்யாவுக்கு போகிறாங்க. திவ்யாவுக்கு இருக்கிற ராமர் வந்து இர்ஃபானுக்கு வராங்க. இன்றைக்கி எபிசோடு இதுதான் ஓவர். இதனால் இன்றைய எபிசோடில் வின் பண்ணுறாங்க. அக்ஷய் கமல் தான் இன்றைக்கி வின் பண்ணுறாரு. எபிசோடு இது வாங்குறாரு. ஓகே, டுமாரோ பார்க்கலாம். பாய். ஏன்னா நீங்கள் உதவி செய்யாமல் இன்றைக்கி நான் இல்லை. ஓகே, பாய். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே. இனிமேல் எல்லா யூடியூப் சேனலும் ரிவ்யூ பண்ணுறேன் நான். சார், நான் என் சேனலில் யூடியூப் யூடியூப் வந்து இனிமேல் ரிவ்யூ பண்ண போகிறேன். நீங்கள் ஆதரவு கொடுத்தீங்கன்னா இன்னும் மேலும் இது தொடர்ந்து கண்டினியூட்டியாக நான் பண்ணுவேன். ஓகேங்களா? அடுத்தது பார்க்கலாம், நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். பாய்.